அப்படின்னு சொன்னாங்க. அல்லது நகையாலையாவது செலவழியுங்கள் என்று சொன்னார். ஒரு நீண்ட ஹதீஸ்ல ஒரு துண்டி தான் ரசூலுல்லாஹ் இதை மட்டும்தான் சொன்னல, நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டு உங்களோட நகை நகையில் இருந்தாவது செலவழியுங்கள் என்று சொன்னார். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அப்துல்லாவுக்கும் தன்னிடம் வளரும் சில அனாதைகளுக்கும் செலவழித்து வந்தார். அப்படின்னு கருத்து வழங்குதா? இந்த ஜைனப் இந்த இந்த சஹாபி பெண் தண்ட கணவனுக்கும் அப்துல்லா இப்னு மசூத் கணவனுக்கும் அவங்கள்ட்ட சில அனாதை பிள்ளைகள் இருந்தாங்க, வளர்ற அனாதை பிள்ளை, அவங்களுக்கும் செலவழித்து வந்தார். இது அவர் வழக்கமாக அந்த செலவை செஞ்சு வந்தார். அப்படி வழக்கு தானே. அதாவது அப்துல்லா இப்னு மசூதுக்கு சம்பாதிக்கிறே போதாம இந்தி, இப்போ மனைவியும் தண்ட காசால கணவனுக்கு கொடுக்குறார், அதோட இன்னும் அனாதைகளுக்கும் செலவழிச்சுவார். இது விட பழக்கம், சரியா? அப்ப எனவே அப்துல்லாவை பார்த்து இப்ப ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா தன் கணவனை பார்த்து சொல்ற, நான் உங்களுக்கும் அனாதைகளுக்கும் செலவழிக்கிறேன், அது போதாதா, நான் வேறையாக நகையிலிருந்தும் செலவழிக்கணுமா கேட்டுட்டு வாங்க நபிட்ட, ரசூல்லாட்ட கேட்டு வாங்க. அப்ப அப்துல்லா இப்னு மசூத் சொன்னாங்க, நீயே போய்த்து கேட்டு, எனக்குண்டா அதுக்கு கேட்கல ரசூல்லாட்ட, நான் போய் சொல்லல, கொஞ்சம் ஒரு மாதிரி தானே, மனைவி எனக்கா செலவழிக்கிறேன்னு சொல்ல ஒரு மாதிரி, நீயே போய் கேளு. அப்ப இந்த ஜைனப் என்ற பெண் ரசூல்லாவிடத்துல போனாங்க. போய் அதே மாதிரி ஒரு அன்சாரி பெண்ணும் வந்திருக்கிறார், ரசூல்லாவோட பேசுறதுக்கு வந்திருக்கிறார். அவளோட பிரச்சனையும் இதே மாதிரி பிரச்சனை, இதே மாதிரி பிரச்சனை. அப்ப அந்த நேரம் இவங்க ரெண்டு பேரும் நின்று கொண்டிருக்கிறாங்க, நாங்க இப்படி ரசூல்லாட்ட போய் பேசுவோம். அந்த நேரம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வந்து போனாங்க, ரெண்டு பேருக்கும் பக்கத்தால வந்து போனாங்க. போனால் அவங்க பிலாலை பார்த்து சொன்னாங்க, நீங்க நபிட்ட கேளுங்கோ, நான் இப்படி என் கணவனுக்கும் அனாதைகளுக்கும் செலவழிக்கிற போதும் தானே, வேறையா நான் என்ற நகையிலிருந்து செலவழிக்கணுமா, இதை நீங்க கேட்டுட்டு வாங்க பிலால்ட்ட சொல்லி அனுப்பினாங்க ரெண்டு பேரும். அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து கேட்டார். கேட்டால் ரசூலுல்லாஹ் கேட்டாங்கன்னுடா, யார் அவர்கள், யார் அந்த பெண், உங்கள்கிட்ட சொல்லி அனுப்பின பெண் யார்? அப்ப பிலால் சொன்னாங்க ஜெய்னப், ஜெய்னப்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஐயுல் ஜெயானி, எந்த ஜெய்னபை சொல்றீங்க? ஜெய்னபோட பேர் பலர் இருக்குதே, எந்த ஜெய்னபை சொல்றீங்க? அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அப்துல்லாட மனைவி, அப்துல்லா இப்னு மசூத்ர மனைவியைத்தான் சொல்றேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆம், அவருக்கு ரெண்டு கூலிகள் உண்டு, ஒன்று சதக்கா, ரெண்டாவது உறவினருக்கான கூலி. அவர் பராமரிக்கிற அனாதைகள் அவர் உறவினர், கணவன் உறவினர், அப்படித்தானே? அவருக்கு ரெண்டு கூலி, சதக்கார கூலி மீக்கு, உறவினர் கூலி மீக்கு. எனவே வேறையா நகையிலிருந்து செலவழிக்க தேவையில்லைன்னு சொல்லுவோம். ஹதீஸ் என்னன்னு விளங்குதானே? ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, எந்த ஜெய்னப்?
சரியா? பிலால் சொல்றாங்க, இந்த ஜைனப் தான் அப்துல்லா இப்னு மசூதுர மனைவி தான். எப்படி தெரியும் பிலாலுக்கு? பார்த்தா தானே தெரியும், முகம் தெரிஞ்சிருந்தா தான் பெறும். சரியா? அப்துல்லா இப்னு மசூதுக்கும் பிலாலுக்கும் ரத்த உறவு இல்லை. அவர் எங்கேயோ இவர் எங்கேயோ, ரெண்டு பேரும் வேறு வேறு ஆட்கள். எனவே ஏற்கனவே கண்டு இருந்தால்தான், ஐனையும் கண்டிருந்தால்தான், முகத்தை தெரிஞ்சிருந்தால்தான் பிலாலுக்கு யார் என்று தெரியும். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அப்பதான் கேட்கவும் மேலும் எந்த ஜைனப், இந்த ஜைனப்னு ரசூலுல்லாஹ்க்கு வழங்கும், யார் ஜைனப்னு சொல்லி வழங்குதானே. அப்ப இந்த ஹதீஸும் இந்த கருத்து எங்களுக்கு தெளிவாக காட்டும். இன்னொரு ஹதீஸை பார்ப்போம். திருமணம் முடிப்பதற்கு தன்னை அலங்காரம் செய்து கொண்ட பெண். இதுவும் எங்களோட பாரம்பரியமான கருத்துக்கு முரணாய்க்கும் என்றாலும் கொஞ்சம் கவலைப்படாம குழம்பாம பார்த்துக் கொள்ளுங்க. இந்த இதுவும் மிச்சம் ஆதாரபூர்வமான ஹதீஸ். சுபைஆ பின்த ஹாரிஸ், ஹாரிஸ் இந்த உடைய மகள் சுபைஆ என்ற பெண். இவர் சாதிபுனு ஹவுலா என்ற சஹாபியுடைய மனைவி. சாயித்புனு ஹவுலா பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி. இந்த சஹாபி ஹஜ்ஜத்துல் வதாவின் போது மரணித்தார்கள். அதாவது மிச்சம் பிற்காலத்தில் வழக்குதானே. ஹஜ்ஜத்துல் வதாண்டா என்ன, ரசூலுல்லாஹ் மூத்தாரத்து கொஞ்ச காலத்துக்கு முந்தி, மிகவும் பிற்காலத்தில் மரணித்தார்கள். மரணிக்கும் போது இந்த பெண்மணி கர்ப்பமாக இருந்தார். இந்த பெண்மணி கர்ப்பமாக இருந்தார். சரியா? அப்ப கர்ப்பமாக இருந்து அந்த அந்த கண்ட கணவன் மூத்தாய் கொஞ்ச நாட்கள்ல, சில நாட்கள்லேயே அவங்க கர்ப்பத்தை ஈன்றார். பிள்ளை கிடைத்தது. பிள்ளை கிடைச்ச உடனே பிள்ளை பேற்றுக்கான அந்த ரத்த போக்கு நின்ற உடனே அந்த பொம்பளை தன்னை அலங்கரிச்சு கொண்டு திருமணம் பேசுவதற்கு தயாரானார். தன்னை அலங்கரிச்சு கொண்டு திருமணம் பேசுவதற்கு தயாரானார்கள். அந்த நேரத்தில் அப்படி தயாராக இருக்கிற நேரம் அபு சனாபில் இப்னு பாக்கக் என்ற ஒரு சஹாபி அந்த பெண்ணிடத்துல வந்தார். அந்த பெண்ணிடத்துல வந்தார். வந்து, என்ன நீங்க அலங்கரிச்சு கொண்டிருக்கிறீங்க, கல்யாணம் முடிக்க பார்க்குறீங்களோ? முடிக்கல, நாலு மாசம் பத்து நாள் போகும் அப்படின்னு சொன்னார். சொன்னா இந்த பொம்பளையே கொஞ்சம் சிக்கலாயிட்டு. அப்ப அவன் என்ன செஞ்சான்டா, மாலையில ரசூல்லா இடத்துல போனான். போய் சொன்னார்கள், இப்படித்தான் இவர் இப்படி சொல்றாரு அபு சனாபில், நான் நினைச்சேன் குழந்தை கிடைச்சா இதா முடிஞ்சுதுண்டு, எது சரி? அப்ப ரசூல்லா சொன்னாங்க, உனக்கு குழந்தை கிடைச்சிட்டு, எனவே இப்ப இதா இருந்து நீ நீங்கிட்ட, கல்யாணம் முடிக்கல, நீ விரும்பினா கல்யாணம் முடிக்கல அப்படின்னு சொன்னாங்க.
பெண்ணா? அந்த பெண் அலங்கரிச்சுட்டு இருக்கிறாள், இவருக்கு எப்படி தெரியும்? முகம் மட்டுமல்ல அலங்கரிச்சிக்கிறேன்னு விளங்கு, எப்படி தெரியும்? ஒரு அங்க பெய்த்து அந்த பெண்ணை பார்த்தோன்னே எப்படி தெரியும்? ரத்த உறவு கொண்ட பெண், ஒரு சஹாபி அல்ல இவர், இவரே அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறதுக்கு விருப்பமாக இருந்தார் அடுத்த ரிவாயத்துகளின் படி. சரியா? அப்ப சுருமா போட்டு இந்திக்கணும், கையில அந்த என்னவும் போட்டு இருக்கணும், மருதோண்டி போட்டு இருக்கணும். இந்த அலங்காரங்களை கண்டுட்டா யோசிச்சு, அலங்காரிக்கேல தானே இத்தால் இருக்கிற பெண்ணுக்கு, இத்தால் இருக்கிற பெண்களுக்கு அலங்கரிக்க கூடாது. அப்ப இந்த அலங்காரங்களை கண்டோன்னு இவர் யோசிக்கார், கல்யாணம் முடிக்க ரெடியாரு போலி. அப்பதான் கேட்டார், என்ன நீங்க கல்யாணம் முடிக்க ரெடியாரா? அப்போ ஓண்டோன்னு இவர் சொன்னார், ஏலா நாலு மாசம் பத்து நாள் போகும். அப்போ அவருக்கு குழப்பிட்டு அப்போ ரசூல்லா இடத்துல எழுப்பி வந்தாங்க. மாலையில வந்து, யார் ரசூல்லா இப்படி இவர் சொல்றாரு, நாலு மாசம் பத்து நாள் போகத்தானே ஆகணும், எனக்கு புள்ள கிடைச்சிட்டு இப்போ ஏழை முடிக்க. இப்போ ரசூல்லா ஏழு நாலு மாதம் விட்டாங்க. அப்ப இந்த ஹதீஸும் மிகவும் தெளிவு, லேசான தெளிவு அல்ல, நல்லாவே தெளிவு. பெண்கள் ரசூல்லாவுடைய காலப்பிரிவுல முகத்தை மூடுறதில்லை, கையை மறைக்கிறது இல்லை என்றது சரியான தெளிவு. சரியா? அடுத்தது பாருங்க, இப்ப நாங்க பார்ப்போம் இமாம்கள் மதுஹபோலின் கருத்து என்னன்னு பார்ப்போம். இப்ப நான் சொன்ன இந்த பதினோரு ஹதீஸும் ஆயத்தும் சேர்ந்து இதுக்கு ஆதாரமாக இருக்கு. நான் கொஞ்சம் தான் திரட்டி எடுத்தேன், பதினொன்று அல்ல இருக்கு, இந்த நிறைய இருக்கு. தஹ்ரீருல் மர்ஆ ஃபி அஸ்ர் ரிசாலான்னு ஒரு புத்தகம் இருக்கு. ரசூல்லாவுடைய காலத்தில் பெண்களின் சுதந்திரம் ஒரு புத்தகம் இருக்கு. அது அப்துல் ஹலீம் அபு ஷுக்கான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அறிஞர்ட நீண்ட ஆய்வு. பெண்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கட்டுப்பாடுகளையும் என்ன சுதந்திரங்களையும் அவங்களோட காலத்தில் கொடுத்திருந்தார்கள் என்ற ஒரு பெரிய ஒரு நீண்ட ஆய்வு, ஆறு பாகங்கள் கொண்ட ஒரு நீண்ட ஆய்வு. அந்த ஆய்வுல அவர் பிரதானமாக கொண்டது குர்ஆனையும் புகாரியையும் முஸ்லீமையும், இந்த மூணையும் தான் ஆதாரமாக கொண்டார். அதுக்கு வெளியில ஆதாரம் சொன்னால் உதவிக்கா சொன்னார். புகாரில் ஒரு ஒன்று ஹதீஸை பரப்படுத்துவதற்குத்தான் வேற ஹதீஸ் கிரந்தங்கள் எடுப்பாங்க. அதுல ஒரு பெரிய பகுதி இந்த பகுதி. இப்ப நாங்க பார்த்தோமே, முகத்தையும் கையையும் திறக்க இயலும் என்ற கருத்தை வழங்கப்படுத்துறது அந்த புத்தகத்துல மிகவும் பிரதானமான ஒரு நீண்ட பகுதி. அதை மிச்சம் சுருக்கித்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆகவே சுருக்கி பதினோரு ஹதீஸ்கள் கொண்டாந்து போட்டேன். இதை விட கூட ஹதீஸ்கள் இருக்கு. அதுல இன்னும் கணம் சொல்லிலும் இன்னும் ஆதாரம் சொல்லிலுமா கருத்து. நான் நினைக்கிறேன் இந்த பதினோரு ஹதீஸும் போதும். பதினோரு ஹதீஸும் சரியான தெளிவு, மிகவும் தெளிவு. ஒன்று நேரடியா சொல்லுதோ, இன்னொன்று பார்க்கிற நேரமே விளங்குது. முகத்தை தாழ்த்தி கொள்ளுங்கோ, நீங்க ரோட்ல போற நேரத்துல பெண்களை கண்டா உங்களுக்கு அந்த பெண்ண அழகு கவர்ச்சியா ஆகிட்டால், மனசுலேயும் கொஞ்சம் தடமாத்தம் ஆயிட்டால் வீட்டுக்கு வந்து இப்படி நடந்து கொள்ளுங்க, உங்களோட மனசுல இருக்கிற போய் சொன்னா சரி தெளிவு.
அல்லது கடைசியா நாங்க சொன்ன ஹதீஸின் படி அந்த பெண் அலங்காரம் செஞ்சு கொண்டிருக்கிறாள்னு சொல்லி அந்த சஹாபிக்கு எப்படி தெரியும்? கண்டிப்பா அப்படித்தான் பெண் இருக்கு என்றது மிகவும் தெளிவான. இந்த பின்னணியில ஏற்கனவே வந்த இந்த ஹதீஸ்களோட பின்னணி மிகவும் தெளிவாக இருப்பதன் காரணமாகத்தான் மிக பெரும்பாலான இமாம்களோட கருத்து முகத்தையும் கையையும் தவிர ஏனைய பகுதியில் மறைக்கும், முகத்தையும் கையையும் திறந்து விடலாம்னு சொல்றது மிக பெரும்பாலான இமாம்களோட கருத்து. கொஞ்சம் பேர் அல்ல, மிகவும் சிறுபான்மை தான் முகத்தையும் கையையும் மூடணும்னு சொல்றேன். நான் சொல்றது மறுபக்கம் மாதிரி உங்களுக்கு விளங்கும், ஆனா உண்மை உண்மை. எங்கட மதுஹபு உட்பட, ஷாஃபி மதுஹபு உட்பட நாலு மதுஹபுடைய கருத்து முகத்தையும் கையையும் திறக்கும். ஹம்பலி மதுஹபுட கொஞ்சம் பேர் தான் முகத்தையும் கையை மூடணும்னு சொல்றாங்க. அவங்களோட இன்னொரு சின்ன ஒரு குரூப் உண்டு. பெரும்பான்மை முகத்தையும் கையையும் திறக்கலும் சொல்ல போறோம். ஏன் அது என்று அவ்வளவு தெளிவு முன்னால வந்தது. முன்னால வந்த ஹதீஸ்களும் குர்ஆன் வசனங்களும் சரியான தெளிவு. எனவே அந்த வகையில பெரும்பான்மை இங்கால தான் இருக்கணும். அப்படித்தானே? பெரிய ஒரு குரூப் இங்காலான இருக்கும். இந்த பாருங்க, இமாம் நவவியில மஜ்மூ ஒரு புத்தகம் இருக்கு, எங்க லைப்ரரியில இருக்கு, எடுத்து காட்டவும் இல்லை. கிதாபுல் மஜ்மூ இந்த இமாம் நவவியோட புத்தகம். இமாம் நவவி யாரு? ஷாஃபி மதஹபோட மிக பிரதானமான இமாம். இலங்கையில் இருக்கிற அவ்வளோ மதரசாக்களும் ஏற்றுக்கொண்ட இமாம். யாருமே இமாம் நவவிண்டா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அப்படியே அங்கீகரிப்பாங்க. அந்த இமாம் நவவிட மஜ்மூ என்ற நூறுல அவரோட புத்தகத்துல இந்த மதுஹபோல சுருக்கி சொல்றார். கிதாபுல் மஜ்மூ இமாம் ஷாஃபிட இமாம் நவவிட அந்த புத்தகத்துல விசேஷம் என்னென்றால், கிதாபுல் மஜ்மூட விசேஷம் என்னென்றால் ஏதானும் ஒரு கருத்து சொன்னா ஆதாரம் சொல்வார், இந்த ஆயத்தின் படி இந்த ஹதீஸின் படி சொல்வார். பிறகு என்ன செய்வார், அவரோட மதுஹபை மட்டும் சொல்ல மாட்டார், அடுத்த மதுஹபோலே சொல்வார். இதுக்கு வெளியில என்னென்ன மதுஹபோலிக்கு என்னென்ன கருத்துக்கு அதையும் சொல்வார். இது கிதாபுல் மஜ்மூட ஒரு விசேஷமான பண்பு. சரியா? அந்த வகையில் இமாம் நவவி நான் எல்லா ஒவ்வொரு ஹதீஸ் ஒவ்வொரு இமாம்களுடையும் ஹதீஸ் கிரந்தங்கள்லேருந்து கோட்டேஷன் எடுத்து சொல்லேலும் விரிவுபட்டு மிச்ச தூரம் போயிடும். எனவே ஒரே ஒரு இடத்துல இருந்து எங்கட மதுஹப் இமாம் தானே, எங்கட மதுஹப் இமாமே சொல்றது அப்படியே சுருக்கி சொல்றேன். பாருங்க, இமாம் நவவி சொல்கிறார்கள், சுதந்திரமான பெண்ணின் அவுரத் முகம் இரு மணிக்கட்டுகள் தவிர ஏனைய பகுதிகளாகும். இது இமாம் நவவிடைய வார்த்தை, அவரே வசனம் தமிழ்ல மொழிபெயர்த்து. சுதந்திரமான பெண்ணின் அவுரத் முகம் இரு மணிக்கட்டு கைகள் தவிர ஏனைய பகுதிகளாகும். இது இமாம் ஷாஃபியோடு மாலிக், அபு ஹனீஃபா, அவுசாயி, அபு சவுர் போன்றோரின் கருத்துமாகும். இமாம் நவவி சொல்றது சரியா? இது எங்கட மதுஹபோட, அதாவது இமாம் ஷாஃபியோட மதுஹபோட இமாம் மாலிக்கும் இமாம் அபு ஹனீஃபாவும் அவுசாயும் அபு சவுரும் இந்த இமாம்களுடையும் கருத்து. அதோட சேர்த்து மறு திரும்ப சொல்றார், இமாம் அஹ்மதிடம் இருந்து வரும் ரிவாயத்துகளில் ஒன்று இக்கருத்தை சொல்கிறார்.
ஹம்பலி மதஹபுல ஒரு பிரச்சனையில அதிகமான சந்தர்ப்பங்கள்ல பல கருத்து இருக்கும். அப்ப இமாம் நவவி சொல்றாங்க, இமாம் அஹ்மதுல இருந்து வந்திருக்கிற கருத்துக்கள் ஒரு கருத்து இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளும், இதே சொல்லும். சரியா? இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுவோம். நான் இங்க இங்க இமாம் நவவி அதை சொல்லல, நான் உங்களுக்கு சொல்றேன், வேற புத்தகங்கள் இருக்குது. ஹம்பலி மதஹபுல ஒரு பிரதானமான சட்ட புத்தகம் அல் முகுனி. அல் முகுனி என்றது ஹம்பலி மதஹபுல ஒரு பிரதானமான சட்ட புத்தகம். அதை எழுதினது இப்னு குதாமா. இப்னு குதாமா என்று சொல்பவர் ஹம்பலி மதஹபுல மிக முக்கியமான இமாம்கள் ஒருவர். எப்படி இமாம் நவவி ஷாஃபி மதஹபுக்கோ அதே மாதிரி இமாம் இப்னு குதாமா ஹம்பலி மதஹபு இமாம். அந்த புத்தகத்திலே விசேஷம் என்னென்றால் அவரும் எப்பவுமே தண்ட கருத்தை மட்டும் சொல்ல மாட்டார், தண்ட மதஹபு கருத்தை மட்டும் சொல்ல மாட்டார், வேற மதஹபு கருத்தெல்லாம் சொல்லுவார். குர்ஆன்ல ஹதீஸ்ல வார ஆதாரங்கள் எல்லாம் சொல்லுவார். அந்த ஹதீஸ் கிரந்தத்துல அந்த சட்ட புத்தகத்துல இமாம் இப்னு குதாமாட அல் முகுனி என்ற சட்ட புத்தகத்துல இந்த பிரச்சனையை பற்றி சொல்லும் போது அவர் சொல்ற கருத்து என்னண்டா, ஹம்பலி மதுஹபின் பலமான கருத்து இது, முகத்தையும் மணிக்கட்டையும் தவிர ஏனைய பகுதிகள் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றதுதான் பலமான கருத்து என்று ஹம்பலி மதுஹப் இமாமும் சொல்றார். அப்போ நாலு மதுஹபும் சரி. ஆனா ஒன்று உண்மை, ஹம்பலி மதுஹப்ல ஒரு ஒரு குரூப் ஒரு சாரார் முகத்தை மறைக்கணும்னு சொல்லுவார், முகத்தையும் கையையும் மறைக்கணும்னு சொல்லுவார். அப்படி ஒரு சின்ன ஒரு பிரிவு தான் இருக்குது, முகத்தையும் கையையும் மறைக்கணும்னு சொல்றது. சரியா? மிக பெரும்பாலான இமாம்கள் அதுக்கு மாற்று, முகத்தையும் கையையும் தொற்கல்மன்னு சொல்றதுதான் அவங்களோட கருத்து. தொடர்ந்து பாருங்க, இன்னொரு பாது இது அங்கே வாரத, அதாவது இப்ப நான் சொன்ன இமாம் நவவில கிதாபுல் மஜ்மூல வார அதே வசனம், அதை தான் நான் இப்ப சொல்லிட்டு வாரேன். இமாம் அபு ஹனீஃபா, இமாம் சௌரி, இமாம் அபு ஹனீஃபாவோட காலத்துல வாழ்ந்த இன்னொரு பெரியோர் இமாம், அவரோட மதுஹப் இப்ப இல்லை, அது அழிஞ்சு போயிட்டுது. ஆனா அவர் அவரும் ஒரு மதுஹப் உருவாக்கின ஒரு பெரியோர் இமாம். திரும்ப இமாம் முஸ்னி, முஸ்னி யாரு? ஷாஃபி மதுஹபோட இன்னொரு இமாம், ஷாஃபி மதுஹபோட ஒரு இமாம் தான் இமாம் முஸ்னி. இவங்களோட கருத்து என்னண்டா, கால் பாதமும் அவுரத் அல்ல. இவங்களோட கருத்து மேல துண்டல்ல, கால் பாதம் கீழே துண்டு, இதுவும் அவுரத் அல்ல என்றது இவங்களோட கருத்து. யார் சொல்றது? இமாம் நவவி சொல்ற. நான் எழுதினேன்னு சொல்றேன், இமாம் நவவியோட புத்தகத்துல வார வார்த்தை அதே தான் நான் சொல்றேன். கால் பாதமும் அவுரத் அல்ல என்று சொல்றது இவங்க மூன்று பேரையும் கருத்து. அபு ஹனீஃபா, சௌரி, ஷாஃபி மதஹபை சேர்ந்த இமாம்கள் ஒருவரான இமாம் முஸ்லிம், இவங்களுடைய கருத்து. இன்னும் கொஞ்சம் பேர் மீக்கிறாங்க கால் பாதம் அவுரத் அல்லன்னு சொல்றது. அவங்க சொல்ற முக்கியமான ஆதாரம் என்னென்றால், காலை விட முகம் கவர்ச்சியானது, அது ஒத்துக்கொள்ளையில் தானே. ஓ, காலையே துறக்கிறதுக்கு அனுமதி இருக்க, முகத்தையே துறக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறதாக இருந்தால் கால் பாதத்தை துறக்கிறதுல என்ன வந்துட போகுதுன்னு கேட்கிறோம். விளங்குதா? முகத்தை துறக்கேல் பண்ணி இப்ப ஹதீஸ் எல்லாம் பார்த்துட்டோம். அதுவே ஆகுமாக இருந்தால் கால் பாதத்தை துறக்கிறதுல என்ன தெரியுது? அது முகத்தை மாதிரி கவர்ச்சியும் இல்லை, கால் பாதம் மேலே அல்ல, கால் பாதத்தை மட்டும் கவர்ச்சி அல்ல என்றுதான் இமாம் அபு ஹனீஃபா வாதாடினார். அது முதலாவது ஆதாரம் அவங்க சொல்றாங்க. ரெண்டாவது ஆதாரம் என்னண்டா, கால் பாதத்தை திறக்க வேண்டிய அவசியம் நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கு, தவிர்க்க இயலாத சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. அந்த வகையில கால் பாதத்தை திறக்கலும்னு சொல்றதுதான் பொருத்தமானது. இதுதான் அவங்களோட கருத்து. இதுதான் இமாம் அபு ஹனீஃபா இந்த கருத்துக்கு ஆதாரம் சொன்ன மெத்தட். அதோட இமாம் நவவியோட கருத்து பிடிச்சி இப்ப நாங்க அடுத்த பாதிக்கு வரோம். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல்ட இன்னொரு கருத்து இருக்குது, முகம் தவிர முகம் தவிர ஏனைய எல்லா பகுதிகளும் அவர் காலோட சேர்த்து எல்லாமே அவர் என்று சொல்றது இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல்ட கருத்து. அப்படி பாருங்க, நாங்க இந்த இந்த பிரச்சனையில மோலாவது சொல்ற மோலாவது கருத்து என்னண்டா, முகமும் மணிக்கட்டும் தவிர மணிக்கட்டு கையும் தவிர ஏனைய பகுதிகள் எல்லாம் அவர். இது ஒன்று. ரெண்டாவது கருத்து, முகமும் மணிக்கட்டு தவிர கையும் கால் பாதமும் தவிர ஏனைய எல்லாம் அவர். இது ரெண்டாவது கருத்து. மூணாவது கருத்து, எல்லாமே அவர், முகம் கை கால் எல்லாம் சேர்ந்து அவர். இது மூன்றாவது. இந்த மூன்று கருத்தும் அதோட இமாம் அகமதுல கருத்து என்னண்டா, இன்னொரு கருத்து என்னண்டா, முகம் தவிர மற்ற எல்லாம் அவர். இது நாலாவது கருத்து. நாலு கருத்தும் இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில இஸ்லாமிய சட்டத்தில் இருக்கு. சரியா? அடுத்த பகுதிக்கு வருவோம். இப்ப நாங்க சொன்னது என்னண்டா, நேரடியான ஆதாரங்கள், அதாவது குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் வந்த நேரடியான ஆதாரங்கள். அந்த ஆதாரங்கள் சரியான தெளிவாக இருப்பதன் காரணமாகத்தான் பெரும்பாலான இமாம்களும் அதிகமான சஹாபாக்களும் நிறைய தாபியங்களும் அந்த கருத்தை சொன்னாங்க அப்படின்னு சொன்னோம். இப்ப நாங்க சொல்ல வாரோம், இதற்கான சமூக ரீதியான காரணங்கள் என்னது? சரியா? இதற்கான இந்த முகத்தையும் கையையும் திறக்கும் இதற்கான சமூக ரீதியான காரணங்கள் என்னது? இன்னொரு மாதிரி சொல்லுவோம். இன்னொரு மாதிரி சொன்னால், இந்த அல்லாஹு தாலா சட்டங்களை இடும்போது, சட்டங்களை சொல்லும் போது ஒரு நாளும் பின்பற்ற இயலாத மாதிரி சட்டம் சொல்ல மாட்டோம்.
பின்பற்றத்துக்கு சாத்தியம் இல்லை, அப்படி சட்டம் சொல்ல மாட்டார். எனவேதான் குரான்ல வார, அதன் காரணமாக தான் குரான்ல வரும் சூரத்துல் ஹஜ்ஜில் கடைசி பகுதியில் கடைசி ஆயத்தாக குரான்ல வரும், ஒமா ஜால அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹர்ஜ், மார்க்கத்தில் உங்களுக்கு அல்லாஹ் கஷ்டத்தை ஏற்படுத்தவில்லை, மார்க்கத்தில் உங்களுக்கு அல்லாஹ் கஷ்டத்தை ஏற்படுத்தவில்லை. ஒமா ஜால அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹர்ஜ் என்று சூரத்து ஹஜ்ஜில் கடைசி பகுதியில் வரும். எனவே அறிந்து நாங்கள் என்ன விளங்கிக் கொள்றோம்? அல்லாஹ்வுடைய சட்டங்கள் பின்பற்றுவதற்கு ஏழுமாக இருக்கும், பின்பற்றுவதற்கு இலகுவாக இருக்கும். ஒரு நாளும் பின்பற்றுவதற்கு சாத்தியம் இல்லாத கருத்தை அல்லாஹ் சொல்ல மாட்டான். இந்த அல்லாஹ்வே சொல்றேன், நான் மார்க்கத்தில் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தல அல்லாஹ்வே சொல்றேன். சரியா? அந்த பின்னணியிலிருந்து நாங்கள் இந்த பிரச்சனையை பார்ப்போம். சரியா? முதலாவது அதனால நாங்கள் சொல்றோம் சமூக ரீதியான காரணங்கள் என்ன, முகத்தையும் கையையும் திறக்கணும், சமூக ரீதியான காரணங்கள் என்ன? முதலாவது காரணம், நெருங்கிய உறவினர்களுக்கு மத்தியிலேயே மஹரமியத் இன்மை காணப்படுகிறது. அப்படின்னு விளக்குது அவங்களுக்கு. அதாவது மஹரமியத் இல்லாம இருக்கிறவங்க எங்க இருக்கிறாங்க என்றால் நெருங்கிற உறவினர்களுக்குள்ளாலே இருக்கிறாங்க. அப்ப முகத்தை மூடுறா யாரோட மூடணும்? எல்லாரோடையும் மூடணும். ஆக நெருங்கின மஹரமியத்தான் ஆக்கள், மஹரமியத்து அல்லாத ஆக்கள்கிட்டே முகத்தை மூடத்தான் வேணும். மஹரமியத்து இல்லாட்டி முகத்தை மூடணும் தானே. ஆக நெருங்கின உறவினராக இருந்தாலும் முகத்தை மூடணும். சரியா? அது எப்படின்னு இன்னும் கொஞ்சம் விளங்குவோம் நாங்கள். இந்த பாருங்க, இந்த ஆக்கள் மட்டும் இந்த ஒன்பது குரூப்பும் தான் மஹரமியத். பாருங்க, முதலாவது தாய், தாயின் தாய், அவட தாய், அப்படி போற எல்லாரும் மஹரமியத், அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கல. ரெண்டாவது தா தந்தையின் தாய், அதுல அந்த பரம்பரை அப்படியே கல்யாணம் முடிக்கல, மஹரமியத். மூணாவது மகள், சொந்த மகள் கல்யாணம் முடிக்கல. நாலாவது மகன், மகளின் மகன், மகண்ட மகனும் மகளின் மகன், சொந்த மகண்ட மகளும் மகண்ட மகள்ட மகன், இவங்களை கல்யாணம் முடிக்கல. சரியா? அடுத்தது சொந்த சகோதரி, என்ற சொந்த சகோதரிகள் கல்யாணம் முடிக்கல. ஆறாவது ஏண்ட சொந்த சகோதரியின் பிள்ளைகள், இவங்களையும் கல்யாணம் முடிக்கல. ஏண்ட சொந்த சகோதரியின் பிள்ளைகள் அவங்களையும் கல்யாணம் முடிக்கல. திரும்ப சொந்த சகோதரரின் பிள்ளைகள், ஏண்ட சொந்த சகோதரரின் பிள்ளைகளையும் கல்யாணம் முடிக்கல. எட்டாவது தந்தையின் சகோதரி, தந்தையின் சகோதரிகளின் பிள்ளைகள் அல்ல, தந்தையின் சகோதரிகளையும் கல்யாணம் முடிக்கல. திரும்ப தாயின் சகோதரிகள் இவங்களையும் கல்யாணம் முடிக்கல. எவ்வளவு பேர் தான் மஹரமியத்துன்னு சொல்லுவோம். இதுக்கு வெளியில் உள்ள ஆக்கள் மஹரமியத் அல்ல. அப்ப நெருக்கமான உறவினர்களும் மஹரமியத்து அல்லாம வருவாங்க. அதுக்கு ஒரு உதாரணத்தை பாருங்க.
இந்த பாருங்க, தாய் தந்தையின் சகோதர சகோதரியின் பிள்ளைகள் மஹரமியத் இல்லை. விளங்குதாது? ஏண்ட வாப்பட நானட புள்ளகள் எனக்கு மஹரமியத் இல்லை. சரியா? குழப்பமாய்க்கா? ஏண்ட வாப்பட நானட புள்ளகள், ஏண்ட வாப்பட நானட புள்ளகள், ஏண்ட உம்மட நானட புள்ளகள் மஹரமியத்தே இல்லையா? மஹரமியத்து இல்லை. ஏண்ட உம்மட நானட புள்ளகள் மாமா, அப்படித்தானே? மாமட புள்ளகள். ஏண்ட உம்மட சகோதரியின் பிள்ளைகள் அவங்களும் மஹரமியத்தில். இப்ப யார் மஹரமியத்தில் ஆக நெருக்கமான, அப்படித்தானே? இப்ப நான் ஏண்ட வாப்பா, வாப்பட சகோதரன் பெரியப்பா, அப்படித்தானே? அல்லது சாச்சா, இவங்கட பிள்ளைகளை நான் கல்யாணம் முடிக்கலுமா? ஏன்? அவங்க மஹரமியத்தில். சரியா? அப்ப அப்படியா இருந்தால் நீங்க என்ன செய்யணும் என்றால், பெரிய புட்டு போற நேரம் முகத்தை மூடிட்டு போகும். அப்படியா இல்லையா? முகத்தை மூடும். இது சும்மா வெளியில மட்டும் முகத்தை மூடிக்கிற, அங்கெல்லாம் ஓண்டு பழகுற, அதே அங்கேயும் மூடும். மூடணுமா இல்லையா? மூடும். உம்மட சகோதரி, ஏண்ட உம்மட சகோதரி புள்ளைகள் என்ன மறுமையத்து இல்லை. அப்ப அங்கேயும் மூடும். மூடணுமா தேவை இல்லையா? கட்டாயம் மூடும். மூடுறா இல்ல, நிறைய பேர் மூடுற இல்லை. ஏன்னா மூட கஷ்டம், சரியான கஷ்டம். ரெண்டாவது பாருங்களேன்.